என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் வந்து வீட்லயே வந்து பாத்திரம் கழுவுற லிக்யூட் செய்ய போறேன். அதுக்கு வந்து லெமன், 4 லெமனும் பூந்தி கொட்டாம்பாங்க, சோப் நட் இங்கிலீஷ்ல, அதையும் சேர்த்து பண்ண போறேன். அப்புறம் நல்லா 20 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இது உள்ள சீடு இருக்கும், அதை எடுத்துருங்க. இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் தண்ணி வடிகட்டிட்டு இதை மிக்சியில் போட்டு நல்லா ஒரு அடி அடிச்சுக்க வேண்டியது. இந்த அரைச்சி எடுத்துக்கிட்டதை இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. நம்ம வந்து கொதிக்க வச்ச தண்ணி இருந்ததுல அதை வடிகட்டினோம்ல, அதை வந்து இதோட இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. அதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து கல் உப்பு, ஒரு 100 ml vinegar, ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும். நம்ம இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலேயே தயாரிச்ச பாத்திரம் தேய்க்கிற லிக்யூடு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். டாடா.